சார் வணக்கம் சார் வணக்கம் சிபி தொடர்ந்து பங்குச்சந்தை சந்தை இறங்கிட்டு இருக்கிறதா பாத்துக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு வந்து இறங்கி இருக்கு ஆனா என்ன பிராடர் மார்க்கெட்ல மட்டும் ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் தெரியுது அட்வான்ஸ் டிக்ளைன் அந்த இதுல அட்வான்ஸ் ஏறி இருக்கு டிக்ளைன் வந்து கம்மியா இருக்கு ஆனா பிப்டி டூ வீக் லோ லோயர் சர்க்கியூட் இது எல்லாமே கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு அப்பர் சர்க்கியூட் பிப்டி டூ வீக் ஹையா கம்பேர் பண்றப்ப இது எப்படி சார் பார்க்குறது ஒரு மாதிரி மிக்சடா இருக்கு சார் மார்க்கெட் கரெக்ட் ஒரு குழப்பமான ஒரு ஒரு சூழல் தான் இது இந்த மாதிரியா வந்து ஒரு செக்டர் ஏறி இன்னொரு செக்டர் இறங்கி இண்டெக்ஸ் இறங்கி மார்க்கெட் அல்லது ஏறி மார்க்கெட் இறங்குறது இந்த மாதிரியான குழப்பங்கள் எப்போ வரும் ஒரே யூனிட் டைரக்ஷன்ல இல்லாமன்னா எப்போ சந்தை ஓரளவுக்கு பாட்டம் அவுட் ஆயிடுச்சு அல்லது பீக் அவுட் ஆயிடுச்சு ரொம்ப அதிகமா ஏறிடுச்சுனாலும் இந்த மாதிரி நடக்கும் ரொம்ப இறங்கிடுச்சுன்னா கூட இந்த மாதிரியான ஒரு சூழல் வரும் எதனால எந்த பங்குகள்னா ரொம்ப அதிகமா இறங்கி இருக்கோ அதுல பயிங் வரும் வேல்யூவேஷன் இருக்கு அப்படின்னா வேல்யூவேஷன் அட்ராக்டிவா இருக்குன்னா அதே சமயத்துல இன்னும் அதிகமா இருக்கக்கூடிய சில பங்குகள்ல செல்லிங் வரும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கும் அந்த செல்லிங் சோ அதுதான் இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கு இதற்கு முன்பு செல்லிங் மட்டும் இருந்திருக்கு இப்ப பயிங் இருக்கிறதுனால இந்த மிக்சடா நீங்க பாக்குறீங்க நீங்க சொன்ன மாதிரி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பங்குகள் அட்வான்ஸ் பட் ஆயிரத்தி இருநூத்தி பதினாலு பங்குகள் தான் டிக்லைன் என்எஸ்சி ல பிஎஸ்சிலையும் அதே மாதிரி அட்வான்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்னு டிக்ளைன் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி தான் பட் நீங்க சென்செக்ஸையும் நிப்டியையும் பாத்தீங்கன்னா நிஃப்டியில வந்து அட்வான்ஸ் இருபத்தி ரெண்டு தான் டிக்ளைன் இருபத்தி எட்டு அதிகமா இருக்கு நிஃப்டியுமே முப்பத்தி புள்ளிகள் இறங்கி இருக்கிறத நம்ம பாக்கிறோம் சென்செக்ஸுமே தொண்ணூத்தி புள்ளிகள் இறங்கி இருக்கிறத பாக்கிறோம் அண்ட் சென்செக்ஸ்ல வெறும் பன்னிரண்டு பங்குகள் தான் விளையேற்ற பங்குகள் மீத பங்குகள் எல்லாமே பதினெட்டு பங்குகள் விளையாற பங்குகள் சோ இந்த கன்வர்ஜென்ஸ் இல்லாம டைவர்ஜென்ஸா இருக்குதுங்கிறது ஒண்ணு கன்ஃபியூஸ்ட் மார்க்கெட்டா இருக்கணும் இல்லைன்னா கன்சால்டேஷன் பேஸ்ல ஒரு டெசிசிவான அதாவது ஒரு ஒரு பாட்டம் அவுட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும் தற்காலிகமாக இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல இது பாட்டம் அவுட் ஆயிருக்குதா பாக்குறேன் என்ன காரணம்னா பாட்டம் அவுட்னா சரியாகிட்டு இருக்கு சரியாக போகுதுன்னு நம்ம எடுத்துக்கலாம் ஆமா ஓரளவுக்கு இந்த லெவல்ல கொஞ்சம் நாட்களுக்கு நிற்கும்னு நான் நினைக்கிறேன் அதுக்கப்புறம் எந்த டைரக்ஷன் எடுக்குங்கிறத நம்ம அப்புறம் வரக்கூடிய நிகழ்வுகள் தீர்மானிக்கும் பட் பெரும்பாலும் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு இந்த மாதிரியா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது என்ன காரணம்னா நீங்க ஐந்து மாதங்களாக தொடர்ந்து பங்குச்சந்தை வீழ்ச்சியை சந்தித்தது நீண்ட நாட்களுக்கு பிறகு கடந்த முப்பது ஆண்டுகளில் இது இரண்டாவது முறைன்னு பார்த்தோம் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆமாங்க அது மாதிரி இப்ப தொடர்ந்து பத்து நாட்கள் தொடர்ந்து வீழ்ச்சியை சந்தித்தது என்பது அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அதாவது

நம்ம கவனிக்கணும் அதனாலையும் கூட பெரும்பாலும் இனி ஒரு வீழ்ச்சிங்கிறது ஒரு வாய்ப்புகள் இருக்கு அதனாலையும் நம்ம சொல்ல முடியாது சிறுபள்ளி இருக்கும் பட் ஆனா ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கலா பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நமக்கு தெரியுது ஏன்னா இந்த மாதிரியான ஒரு வீழ்ச்சிக்கு பிறகு ஒரு பையிங் வருங்கிறது ஏன்னா இந்த ப்ராடர் மார்க்கெட் ரெக்கவரிங்கிறதும் அதை தான் காட்டுறதா நான் பாக்குறேன் செக்டார்ஸ் எடுத்துக்கிட்டா கூட பல செக்டார்ஸ் வந்து மிக்சடா இருக்கிறத பார்க்க முடியுது ஒன்னு ரெண்டு இறங்கிருந்தா கூட பெரும்பாலான செக்டார்ஸ் மீடியாவா இருக்கட்டும் அல்லது பிஎஸ்யூ பேங்க் பொதுத்துறை வங்கிகளா இருக்கட்டும் ஸ்மாலர் அது ஹெல்த் கேர் அது சம்பந்தப்பட்டதா இருக்கட்டும் இது எல்லாமே ஏறி இருக்கு அதே மாதிரி நெக்ஸ்ட் பிப்டி இதெல்லாம் ஏறி இருக்கு ஒரே நிப்டி பிப்டி இதெல்லாம் இறங்கிருக்கு இறங்குனதெல்லாம் மைனரா தான் இருக்கு எக்ஸப்ட் ஆட்டோமொபைல் துறை துறை அண்ட் ஐடி இது தவிர பாக்கி எல்லாமே வாகனத்துறை இல்லையா துறை ஒரு இன்னைக்கு இன்னைக்கு இறங்கி இருக்கு ஓகே ஆமா சார் சார் அதுலயும் பாக்குறோம் என்ன ஒரு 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 சப்போர்ட் இருபத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி மாதிரி நம்ம எனக்கு அப்படித்தான் தெரியுது அந்த அந்த கூட பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா லோ காலையில ஓராயிரத்தி அருகாமையில் வந்துட்டு அங்கிருந்து ரெக்கவர் ஆயிடுச்சு ஒன்றரை மணி மணி நேரத்துக்குள்ள நேரத்துக்குள்ள ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்து நூறு கிட்ட வந்துருச்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு அப்படிங்கறத நூறு நூறு இன்ஃபேக்ட் ஹண்ட்ரட வந்து தொட்டு இருக்கிறது சோ அந்த அந்த அளவுக்கு வந்து இருக்கு சோ அத அருகாமையில் நிச்சயமா வந்து அந்த லெவல் வந்து ஒரு பாட்டமா மாதிரி தான் தெரியுது அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு சில நாட்களுக்கு நான் நினைக்கிறேன் குறைந்தபட்சம் ஏன்னா வாரக்கணக்கில் சொல்ல முடியாது நான் சொன்ன மாதிரி அடுத்த வாரம் வந்து மிக முக்கியமான தகவல்கள் எல்லாம் அட்வான்ஸ் டாக்ஸ் குறித்த புள்ளி விவரங்கள் வர இருக்கிறது அது போக இந்த அடுத்த இரண்டு சில நாட்கள்ல வந்து நமக்கு சிபிஐ டபிள்யூபிஐ ஐஐபி இந்த மாதிரி தரவுகள்லாம் வர இருக்கு அதனால அதெல்லாம் வந்து சில மாற்றங்களை ஏற்படுத்தும் அது பார்க்கும்போது இது ஒரு பாட்டமா எனக்கு தெரியுது இன்னைக்கு பாக்குறப்ப நீங்க சொன்னீங்க அந்த ஆட்டோ இண்டெக்ஸ் கொஞ்சம் இறங்கியிருக்கு அப்படி ஆட்டோமொபைல் இண்டெக்ஸ் அதனால குறிப்பா வந்து பஜாஜ் ஆட்டோ ஹீரோ மோட்டோ கார்ப்பரேஷன் அதெல்லாம் இறங்கி இருக்கு ஒரு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஒரு மூன்று பர்சன்ட் என்ன சார் ரீசன் இதுக்கு நிச்சயமா டாடா மோட்டர்ஸ் அதே மாதிரி இறங்கி இருக்குது பாக்குறோம் இதற்கு முக்கியமா ரெண்டு காரணங்களை சொல்லலாம் ஒரு காரணம் வந்து மிக்சட் பேக் தான் இது சேல்ஸ் பாத்தீங்கன்னா இப்போ வந்து என்பீல்ட் எல்லாம் கொஞ்சம் பெட்டரா இருக்குன்னு சொல்றாங்க மார்ச் மாதம் பொதுவாக அந்த டிப்ரெசியேஷன் அந்த மாதிரி சில விஷயங்கள் காரணமாக வாங்குறது முனைப்பு முன்பு இருக்கும் பட் ஆனால் இப்போ அட்வான்ஸ் டாக்ஸ் இருக்கிறதுனால கேஷ் கிரன்ச் லிக்விடிட்டி கிரன்ச் பொதுவாக இருக்கு இன்ஃபேக்ட் தான் பார்த்தோம் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கூட இந்த லிக்விடிட்டி கிரன்ச்சை சமாளிப்பதற்காக மத்திய ரிசர்வ் வங்கி கரன்சி ஸ்வாப் பண்ணி வங்கிகளிடம் இருக்கக்கூடிய அமெரிக்க டாலரை வாங்கிட்டு அவர்களுக்கு ரூபாயை கொடுத்துருக்காங்க ஸோ ஏன்னா அட்வான்ஸ் டேக்ஸ் தொடர்ந்து இப்போ டிசம்பரில் கட்டியிருக்காங்க இப்போ மக்கள் வந்து இப்போ அடுத்து கார்ப்பரேட்ஸ்லாம் கட்டுவாங்க தனிநபர்கள் அதிகமாக கட்டுறாங்க ஸோ அப்படி கட்டும் பொழுது கேஷ் கிரன்ச் இருக்கும் அதை மீட் பண்ணுறது ஒரு பக்கம் அதே மாதிரி லெண்டிங் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குலாம் கொடுத்துருக்காங்க ஸோ இதன் காரணமாக வந்து கொஞ்சம் சேல்ஸ் மட்டுப்பட்டு இருக்கிறது ரெண்டாவது முக்கியமான காரணம் டூ வீலர்ஸை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ஏன்னா பஜாஜ் சுசுக்கி இதெல்லாம் இறங்கியிருக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி துவங்கி எமிஷன் நாம்ஸ் புதுசா புதிய எமிஷன் நாம்ஸ் நடைமுறைக்கு வருகிறது ஓபிடி டூ பி சொல்றாங்க ஆன் போர்ட் டயக்னாஸ்டிக்ஸ் டூ பி அப்படின்னு சொல்லி இந்த நாம் வந்து உள்ள இது புல்பில் பண்ற வண்டிகள் தான் வாகனங்களை தான் ஏப்ரல் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் விற்க முடியும் சோ அதுக்கு முன்னால கிளியரன்ஸ் சேல் மாதிரி ஸ்டாக் கிளியரன்ஸ் மாதிரி நல்ல டிஸ்கவுண்ட் கணிசமான அளவுல கொடுத்து விற்பதற்கான முயற்சிகள்ல அவங்க இறங்கி இருக்காங்க அந்த சேல்ஸ் பிரஷர் அவங்களுக்கு தான் பெரிய அளவுல அந்த பங்குகளுடைய விலை அதிகரிக்கல இன்னும் சொல்ல போனால் வீழ்ச்சியை சந்தித்து இருக்கிறது En de sola பேடிஎம்மோட பங்கும் ஒரு நாலு பர்சன்ட் கம்மியா இருக்கு ஜென்சோல் இன்ஜினியரிங் அவங்க வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் கம்மியா இருக்கு இதுல என்ன சார் ரீசன் ஜென்சோல பொறுத்த வரைக்கும் ஜென்சோல் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களோட கேர் ரைட்டிங் நிறுவனம் அதாவது இக்ராக் ரிசல் அந்த மாதிரி கேர் ரைட்டிங் ஒரு நிறுவனம் தரவரிசை குறியீடு தர குறியீடு கொடுக்கக்கூடியது அவங்க வந்து இவங்களுடைய பேங்க் பெசிலிட்டிஸ் லாங் டேர்ம் பேங்க் பெசிலிட்டிஸ் ரிவ்யூ பண்ணி அதுக்கு வந்து ரேட்டிங் இருந்ததை குறைச்சிருக்காங்க கணிசமா இதற்கு முன்பு இருந்தது கேர் டபுள் பி பிளஸ் வித் ஸ்டேபிள் அவுட்லுக் அப்படின்னு இருந்தது அதை வந்து கேர் டி குறைச்சிருக்காங்க அது பி இல்ல சி இல்ல டி away. பல பாயிண்ட்ஸ் அது வந்து குறைவாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறப்ப இது கொஞ்சம் கவலை கூடிய ஒரு விஷயம்தான் கேர் டி அப்படிங்கிறது இது போக லாங் டெம் ஷார்ட் டர்ம் பேங்க் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அதையுமே டவுன்ரோட் பண்ண எல்லாமே டவுன் க்ரேட் பண்ணியிருக்காங்க ஸோ இது வந்து நம்ம கொஞ்சம் மா சந்தையை பொறுத்த வரைக்கும் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமாக பார்க்கப்படுறதுனால அந்த பங்குனுடைய விலை இன்னைக்கு வணிகத்திற்கிடையே ஒரு இருபது பர்சண்ட் வீழ்ச்சியை சந்தித்தது இந்த ஒன் நைன்ட்டி செவன் கம்யூனிகேஷன்ஸ் அதுதான் பேடிஎம்மோட நிறுவனம் அந்த அந்த நிறுவனம் அது அந்த நிறுவனத்துடைய பங்கும் இன்னைக்கு ஒரு நாலு பர்சன்ட் இறக்கத்தை சந்தித்ததற்கு முக்கியமான காரணம் அவர்கள் மீது செம அதாவது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் நைன்டீன் நைன்ட்டி நைன் அதற்கு கீழ் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு எதுக்காக நோட்டீஸ் அனுப்பி இருக்காங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட காரணங்கள் சொல்றாங்க அதுல ஒரு முக்கியமான காரணம் என்ன அறுநூத்தி பதினோரு கோடி ரூபாய் பெமா வயலேஷன் அதுல அதுக்காக ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க ஒன்று அவங்க வந்து ஒரு ஸ்டெப் டவுன் சப்சிடரினு சொல்றது வெளிநாட்டுல ஒரு சப்சிடரி கம்பெனி ஓபன் பண்ணிருக்காங்க அந்த ஸ்டெப் டவுன் சப்சிடரி இதுக்கு அதை வந்து அதுக்குள்ள டாக்குமெண்ட்ஸ் வந்து அனுமதி சம்பந்தப்பட்டதெல்லாம் மத்திய ரிசர்வ் வங்கிக்கு உடனே அதை வந்து ஃபைல் பண்ணணும் அதை ஃபைல் பண்ண தவறிவிட்டார்கள் அதே மாதிரி ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வேறு ரிசீவ் பண்ணிருக்காங்க அது வந்து அந்த ரிசர்வ் வங்கி சொல்லியிருக்கக்கூடிய கைட்லைன்ஸ் படி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதுபோ இன்னொரு துணை நிறுவனம் நியர்பை இந்தியா பிரைவேட் லிமிடெட்ங்கிற நிறுவனம் வந்து எஃப்டிஐ ரிசீவ் பண்ணதுக்கு உள்ள ஃபைலிங்ஸ் ஆர்பிஐ ரிசர்வ் வங்கிட்ட தயத்துக்குள்ள அவங்க வந்து அதை ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க பொதுவாக எப்படி ரிசீவ் பண்ணதுல இருக்க சில முறை முறைகேடுகள்னு சொல்ல முடியாது அதை வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டது செய்யப்படவில்லை அப்படிங்கறதும் அவங்க வந்து அந்த செப்டோன் பண்ணதுக்குள்ள பண்ணதுக்குள்ளிங்க பண்ணல அப்படிங்கறதும் இதுதான் காரணம் இதற்கு அவங்க என்ன பதிலளிக்க போறாங்கறதும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் நாங்க எல்லாத்துக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்னு அவங்க வழக்கம் போல சொல்லியிருக்காங்க இது முதல்ல டயத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும் ஏன் பண்ணலங்கிறது பார்க்கலாம் ஓகே சார் இந்த ஜன்சோல் இன்ஜினியரிங்ல ஒரு டவுட் சார் அது பன்னெண்டுக்கு இன்னமும் வந்து ஒரு நானூத்தி பதிமூணு ரூபாய் வந்திருக்கு சார் ஒரு மணிக்கு அதற்கு பிறகு மார்க்கெட் முடிஞ்ச வரைக்கும் அதே இதுலதான் இருந்திருக்கு ஃபிளாட்டா தான் இருந்திருக்கு ரொம்ப குறைஞ்சி பாடிருவாங்களா அந்த பங்கு இறங்குடாம ஆமா அதாவது இருபது பெர்சென்ட் இறங்குனி அதாவது ஒவ்வொரு பங்குக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கு சர்க்யூட் பிரேக்கர் கிடையாது அதுக்கு வேற மாதிரியான சில நடைமுறைகள் இருக்கு அது விட்டு வெளியே இருக்கிறதுக்கு இருபது பத்து பெர்சென்ட் ஐந்து பெர்சென்ட் ரெண்டு பெர்சென்ட் ஒவ்வொரு காலகட்டம் ஏஎஸ்எம் ஜிஎஸ்எம் அப்படின்னு சொல்லுவாங்க அட்வான்ஸ் அடிஷனல் மெஷர் அப்படின்னு சொல்லி வேற சர்வைஸ் மெஷர் சர்க்யூட் பிரேக்கர்ஸ் இருக்கு அந்த அடிப்படையில் சர்க்யூட் பிரேக்கரை ஹிட் பண்ணிருச்சு அப்பர் சைடும் இருபது பெர்சென்ட் லோயர் சைடும் இருபது இருக்கு வந்து அப்பர் சைடு இருபது ஜென்சால் வந்து அப்பர் சைடு லோயர் சைடு இருபது பர்சன்ட் ஹிட் பண்ணதுனால அத வந்து அந்த ரேட்லயே பிளாக் பண்ணிட்டாங்க அந்த ரேட்ல அது வந்து லோயர் சைடுல விற்கிறவங்க விற்கலாம் ஆனால் வாங்குறதுக்கு ஆள் இல்லங்க வாங்க வந்தாங்கன்னா அந்த லோயர் சைட்ல வாங்குவாங்க பட் பெரும்பாலும் விற்கிறவங்க இருக்கிறதுனால அது லோயர் சர்க்யூட்னு சொல்றது லோயர் சர்க்கியூட்ல ஹிட் ஆயி அது மாட்டிட்டு இருக்கு சார் நீ கஃபே காஃபி டே பங்கு இருபது பர்சன்ட் ஏறி இருக்கு ஸ்பெஷல் ரீசன் இருக்குங்களா சி காஃபி டே மேல ஐடிபிஐ டிரஸ்டிப் சர்வீசஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனம் ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க என்னன்னா பெங்களூர் பெஞ்ச் ஆஃப் நேஷனல் கம்பெனி என்ன சொல்லுவோம் கம்பெனி லா ட்ரிபியூனல் பெங்களூர் பெஞ்ச்ல வந்து என்னன்னா இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபா அவங்க டிஃபால்ட் பண்ணிட்டாங்க எங்களுக்கு அதனால அதை ரெக்கவர் பண்றதுக்காக அந்த கம்பெனியை வந்து கிட்டத்தட்ட அதாவது இழுத்து மூடணுங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன் எனக்கு வாங்கி கொடுங்க அதான் அது கிடைக்க பணம் கிடைக்கல அந்த கம்பெனி எல்லாத்தையும் மூடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துல அதுக்கு வந்து ஒரு ஒரு இன்டரிம் ரெசல்யூஷன் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிறவங்க அப்பாயின் பண்ணி எங்களுடைய பணத்தை மீட்டு கொடுங்கள் அப்படின்னு அவங்க வந்து பண்றாங்க பண்ணதுக்கு அப்புறம் இது வந்து நடந்தது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இதற்கு இது இந்த இவங்க ஃபைல் பண்ண உடனே ஐடிபிஐ ட்ரஸ்டிஷிப் சர்வீசஸ் இந்த என்சிஎல்டி ல கேஸ் ஃபைல் பண்ண உடனே இவங்களுடைய ரிக்வஸ்ட் ஃபைல் பண்ண உடனே காஃபி டே போர்டு என்ன பண்ணாங்கன்னா என்கிளாட்னு சொல்றது அவங்க அவங்கள்ட்ட அதாவது நேஷனல் கம்பெனிலாம் அப்பலேட் ட்ரிபியூனல் இந்த கம்பெனி நாள் ட்ரிபியூனலுக்கு மேல இவங்கள்ட்ட ஏதாவது குறைகள் இருந்தா இவங்கள்ட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதை வந்து அவங்களை பத்தி முறையிடுறது இப்ப உதாரணமா செபி ஒரு நடவடிக்கை நம்ம இது எடுக்குன்னு வச்சுங்க அவங்க மேல நமக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு திருப்திகரமா இல்லை அவங்க செஞ்சது தவறுன்னு நினைச்சோம்னா சாட்னு ஒன்னு இருக்கு அந்த அப்பலே ட்ரிபியூனல் போய் நம்ம ஃபைல் பண்ணி முறை செபியின் மீது முறையிட்டு நம்ம நடவடிக்கை கோரலாம் நமக்கு ஒரு ரிலீஃப் கோரலாம் அந்த மாதிரி இந்த என் கிளாட் அப்படிங்கறதுல போய் அவங்க வந்து ஃபைல் பண்ணி இதை ஸ்டே வாங்குறாங்க இந்த கார்ப்பரேட் இன்சால்வன்சி ரெசல்யூஷன் ப்ராசஸ் சொல்றதுக்கு அதுதான் அந்த ஆகஸ்ட் மாதம் வந்து என்சிஎல்டி இஷ்யூ பண்ண ப்ராசஸ்க்கு பேர் ஐஆர்பி அப்பாயின்ட் பண்ணி கார்ப்பரேட் இன்சால்வன்சி ரெசல்யூஷன் ப்ராசஸ் ஆரம்பிக்கிறாங்க ஆரம்பிக்கிறாங்க அதுக்கு தடை வாங்குகிறார்கள் அந்த தடை வாங்கினதுக்கு திரும்ப ஐடிபிஐ டிரஸ்டிப் வந்து அதை சேலஞ்ச் பண்றாங்க சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு அது அதுல வந்து சென்னை பெஞ்சோட என்சிஎல்டி வந்து அது அது அதை பேஸ் பண்ணி ஆக்ட் பண்ண சொல்லி சொல்லிருக்காங்க சொன்னதுக்கு அப்புறம் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுல சோ இது இதை வந்து அவங்க டிஸ்போஸ் ஆஃப் பண்ணிருக்காங்க இது குறித்த தகவல்கள் வந்து வந்த உடனேயே இது இதுல வந்து ரிலீஃப் கிடைச்சிருக்கு உங்களுக்கு சோ இது ரிலீஃப் ஏதாவது இந்த ரூலிங் என்கிளாட்டோட ரூலிங் பாத்தீங்கன்னா பைனலா சம்மன் சப்ஷன்ஸ் என்னன்னா என்கிளாட்டோட ரூலிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அப்ளை ட்ரிபியூனல் ரூலிங் வந்து காஃபி டேக்கு பேவரபிளா இருந்தது காஃபி டே என்டர்பிரைஸுக்கு பேவரபிளா இருந்த உடனே நேத்தே பாத்தீங்கன்னா அந்த பங்கனுடைய விலை இருபது பெர்சென்ட் அதிகரிச்சு அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணிடுச்சு பண்ணி இருபத்தைந்து ரூபாய் அறுபத்தைந்து பைசான்னு பணியம் நடந்தது அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்குமே வந்து இன்னொரு இருபது பெர்சென்ட் ஏறி முப்பது ரூபாய்க்கு மேல இன்னைக்கு வணிகம் நடத்ததை பார்க்க முடிந்தது இது ஒரு என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு டெம்பரரி ரிலீஃப் தான் அவங்களுக்கு நிறைய இந்த மாதிரி கொடுபட வேண்டிய அமௌண்ட்லாம் இருக்கு அதெல்லாம் கொடுத்து அவங்க மேலே வர்றதுங்கிறது எப்படிங்கிறது நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும் இதுக்கு மேல நம்ம தனிப்பட்ட பங்குகளை வந்து நம்ம நெகட்டிவ்வா பாசிட்டிவா விமர்சிக்க முடியாது சார் இந்த சூழல்ல மார்க்கெட் இப்படி டவுன்லா இருக்க சூழல் எதாவது ஐபிஓ வருதுங்களா இல்ல ஒண்ணுமே அதாவது பிப்ரவரி மாதம் அதாவது ஜனவரி மாதம் எவ்வளவு ஃபைல் பண்ணாங்களோ அதுல பாதிக்கு தான் பிப்ரவரி மாதம்ல இந்த டிஆர்ஹெச்பின்னு சொல்லுவோம் செபியிடம் நாங்கள் புது பங்கு வெளியிட போகிறோம் அப்படின்னு சொல்லி அல்லது ஆஃபர் பார் சேல் வரப்போகிறோம் நிறுவனங்கள் வந்து விண்ணப்பிக்க வேண்டும் அதுக்கு பேர் டிராப்ட் ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்ட்னு சொல்றது அந்த விண்ணப்பத்தினுடைய எண்ணிக்கை ஜனவரியில இருபத்தி ஒன்பது பிப்ரவரியில பதினாலு பாதிக்கு பாதியா குறைஞ்சிருச்சு இந்த மாதம் இன்னும் குறையும் எதிர்பார்க்கப்படுகிறது ஐபிஓ வந்து ஒன்று இரண்டு கூட ஓபனா இருக்கிறது ஒன்னோ ரெண்டோ தான் ஒரு ஒரே நாளில் வந்து ஏழு எட்டு எல்லாம் இருந்த காலகட்டத்தை நான் பார்த்திருக்கோம் டிசம்பர் மாதம் எல்லாம் எப்போதுமே இந்த மாதிரி ஐபிஓ வருது நிறைய வருதுனாலே தெரியும் மார்கெட் உச்சத்துல இருக்கு அதை பயன்படுத்தி கொண்டு பணத்தை திரட்டுவதற்கு எல்லாருமே வருகிறார்கள் டூ வீலர் கம்பெனில இருந்து டூ வீலர் ஷோரூம் கம்பெனில இருந்து எல்லாரும் வர்றாங்க அப்படிங்கறத பார்த்தோம் சாரி டெப்போல இருந்து எல்லாரும் தாக்கம் தான் இப்ப வந்து அதனுடைய அதர் எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு இப்ப ஐபிஓங்கறதே ரொம்ப குறைந்து போச்சு கணிசமாக யாருக்குமே இப்பொழுது வருவதற்கும் தைரியம் இருக்காரு பெரிய அளவுல இப்ப யாருமே வந்து சந்தையில வந்து ஐபிஓ வரணுங்கிற ஏன்னா வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா டிவால்வ் ஆயிடுச்சுன்னா பெரிய ப்ராப்ளம்ங்கிறதுனால வர எல்ஐசி போர்ட்போலியோல பெரிய இழப்புன்னு சொல்றாங்களே சார் எவ்ளோ சார் இழப்பு ஒரு ஸ்டடி ஒரு பேப்பர் ரிப்போர்ட் என்ன சொல்றாங்கன்னா ஒன்றரை லட்சம் கோடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த கடத்தி ஒன்றரை லட்சம் கோடி கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி நாலு ஐந்து லட்சம் கோடி சொல்றாங்க ஏன்னா அவங்களுடைய பங்குகள்ல முதலீடு செய்திருக்கலாம் எல் சொல்லப்படுகிறது அது வந்து கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் கோடி மதிப்பு இருந்தது இப்ப பதிமூன்று லட்சம் கோடி கிட்ட வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க இந்த கணக்கு இந்த கணக்கு எவ்வளவு தூரம் சரிங்கிறது எல்ஐசி தான் கிளாரிஃபை பண்ணணும் பட் இருக்கான வாய்ப்புகள் இருக்கு பத்து பர்சன்ட் வீழ்ச்சிங்கிறது எல்லாம் வந்து இந்த மாதிரியான சந்தையில் இண்டெக்ஸே ஒரு பதினைந்து பர்சன்ட் கிட்ட பதினாலு பர்சன்ட் இறங்கி இருக்கும் பொழுது அவங்களுடைய போர்ட்போலியோ ஒரு பத்து பர்சன்ட் இறங்கி இருக்குங்கிறது ஆச்சரியப்படத்தக்கதல்ல இது எங்கிருந்து ஏறி போனதுங்கிறதையும் நம்ம பார்க்கணும் ஓராண்டுக்கு முன்பு இரண்டு ஆண்டுக்கு முன்பு இது எவ்வளவு இருந்தது பத்து லட்சமாக இருந்ததா பன்னிரண்டு லட்சமாக இருந்ததா அங்கிருந்து எவ்வளவு ஏறி அப்புறம் இறங்கி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்ல அந்த தரவுகள் இல்லாத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி சந்தையின் ஏற்ற இறக்கத்தோடு இந்த மாதிரியான முதலீடுகளுடைய ஏற்ற இறக்கமும் இருக்கும் சகஜம்தான் அதனால இது இந்த ஸ்டேஜ்ல அதை பத்தி நம்ம இது பண்ண வேண்டியது என்ன அந்த இந்த லாபத்தின் அடிப்படையில் கடையில் வந்து அந்த போனஸோட லிங்க்டாக இருந்து போனஸ் கொடுக்கக்கூடியதாக இருந்தால் போனஸ்னுடைய நாளில் எனக்கு நினைவு இருக்கிறது என்பது கடைசியில் தொண்ணூறுகளில் வந்து ஆயிரத்துக்கு நூற்றி ஐந்து ரூபாய் அதாவது கிட்டத்தட்ட டென் பாயிண்ட் ரிட்டர்ன் அந்த மாதிரியான போனஸ்லாம் கொடுத்ததெல்லாம் இருந்துருக்குது ஆயிரம் ரூபாய்க்கு நூற்றி ஐந்து ரூபாய் போனஸ்லாம் இப்பொழுதெல்லாம் ஐம்பது ரூபாய் அதாவது ஃபைவ் ரிட்டர்ன்ங்கிறது தான் ஜென்ரலாக பார்க்க முடிகிறது போக போக இது வந்து குறையுமா கூடுமாங்கிறது பங்கு சேவையினுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒரு பக்கம் மற்ற முதலீடுகளுடைய பெர்ஃபாமன்ஸை போகிறது தான் எல்லாம் இருக்குது கமாடிட்டி மார்க்கெட் எப்படி சார் இருக்கு கோல்டு சில்வர் க்ரூட் ஆயில் குரூட் ஆயில் தொடர் இறக்கத்துல தான் இருக்குது இன்ஃபேக்ட் அறுபத்தி எட்டு டாலருக்கு கீழே வந்துருச்சு அறுபத்தி ஏழரை டாலர் நோக்கி போய்கிட்டு இருக்கு சில மாதங்களுக்கு முன்பு உங்களுக்கு நினைவு இருக்கலாம் நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பு இந்த அறுபத்தி டாலர் வந்தது மீண்டும் அதை நோக்கி போய்கிட்டு இருக்கு எழுபத்தி எட்டு எழுபத்தி டாலரை தொட்ட பிறகு பிரெண்டே எழுபது டாலர் கிட்ட வந்துருச்சு டபிள்யூடிஏ குரூடும் அதே மாதிரி அறுபத்தி ஏழு டாலர் ஸோ இதுல வந்து கோல்டு மட்டும் சில்வர் கூட கொஞ்சம் சைட்வேஸ்ல இருக்குது முப்பத்தி டாலருக்கு டாலர் கீழே தான் இருக்கு பட் கோல்டு மட்டும் மீண்டும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலரை தாண்டி வணிகம் நடக்கிறத பார்க்க முடிகிறது இந்திய சந்தைகளில் கூட எம்சிஎக்ஸ்ல ஒரு பெர்சன்ட் கிட்ட அதிகமாக எண்பத்தி ஆறாயிரத்தை தாண்டி வணிகம் நடக்கிறது வெள்ளி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கிட்ட வணிகம் நடந்துகிட்டு இருக்கு முன்பேற வணிகத்தில் கச்சா எண்ணுடைய விலை ஆறாயிரம் ரூபாய்க்கு கீழே வந்துருச்சு பேரல் ஒன்றுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி எழுநூறு எண்ணூறு போனதை நம்ம பார்த்தோம் அங்கிருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் தொள்ளாயிரம் ரூபாய் கிட்ட இறங்கி இப்போ வந்திருக்குது இந்த பீக்ல உச்சத்திலிருந்து இன்று மட்டும் ஒரு பெர்சென்ட்டுக்கு மேல இறங்கி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கிட்ட வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது இது மட்டுமல்ல மற்ற பேஸ் மெட்டல் காப்பர் ஜிங்க் எல்லாம் லெட் எல்லாமே கூட கொஞ்சம் இன்னைக்கு இறக்கட்டல தான் இருக்குது சர்வதேச சந்தையிலும் சரி ஒன்றரை பர்சன்ட் இறங்கியிருக்கு காப்பர் இந்திய சந்தைகளிலும் அது இறங்கி இருக்குது நம்ம பார்க்க முடிகிறது யுஎஸ் டாரிஃப் அமலுக்கு வந்துருச்சு சார் மெக்சிகோ கனடா எப்படி சார் அவங்க டாலருடைய இது எப்படி சார் இருக்கு இப்போ அவங்களும் திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க இன்னொரு பக்கம் அதையும் நம்ம பேசணும் சைனா பதினஞ்சு பர்சன்ட் டாரிஃப் போடுவேன்னு சொல்லியிருக்காங்க அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய சிக்கன் கோதுமை கான் ஏன்னா அமெரிக்கா பெரிய அளவில் கான் எக்ஸ்போர்ட் பண்றாங்க இந்தியாவில் கூட இப்போ அமெரிக்கன் கான் தான் கிடைக்குது ஒரிஜினலாக அந்த காலத்துல மதுரை நம்ம ஊர் பக்கம் வாங்கி சாப்பிட்ட அந்த கான்கிறதே கிடைக்கிறது இல்லை இப்போ எல்லாமே அமெரிக்கன் கான் எயிட்டி பர்சன்ட் நைன்டி பர்சென்ட் ஆயிடுச்சு நீங்க ப்ராபபி எங்கள் அழகர் கோயில் மாதிரி எங்கேயாவது ஒரு ரிமோட் பிளேஸ் ஒரு கோயில் அங்கே மாதிரி போனீங்கன்னா தான் பழைய கான்கிறது கிடைக்கிறத நான் சமீபத்தில் பார்த்தேன் ஸோ எல்லாமே அமெரிக்காவிலிருந்து அதனுடைய இது அது இங்க விளைச்சல் இங்க இருந்தால் கூட சிலதெல்லாம் பட் அதுக்கெல்லாம் வந்து காட்டன் உள்ளிட்ட பல விஷயங்களுக்கு வந்து இப்போ பதினஞ்சு பர்சன்ட் டேரிஃப் போடுவேன்னு சொல்லியிருக்காங்க கேனடாவும் அதே மாதிரி வந்து நாங்கள் வந்து டேரிஃப் போடுவோம்னு சொல்லியிருக்காங்க ஸோ பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டேரிஃப் பல விஷயங்களுக்கு நாங்கள் அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட் ஃபுட் ப்ராடக்ட் இதுக்கெல்லாம் போடுவோம்னு சொல்லியிருக்காங்க ஸோ இது இது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு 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 சானிட்டி ப்ரிவைல் ஆகி ஒரு செட்டில் ஆகும் நான் நம்புகிறேன் இது நல்லது ஒரு விதத்தில் இந்த மாதிரியான ஒரு ஒரு வார் இருக்குது நல்லது பட் இதற்கிடையில் டாலருடைய மதிப்பு இறங்க மீண்டும் இறங்க ஆரம்பிச்சிருக்கு இன்ஃபேக்ட் கணிசமாக இறங்கி இருக்குன்னு சொல்லலாம் ஒரு நாட்கள் முன்பு வரை நூத்தி ஏழு டாலருக்கு மேலே இருந்தது இப்போ நூத்தி ஆறு புள்ளி இரண்டு ஐந்து அப்படின்னு இருக்கு கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் இறங்கி இருக்கு இந்த ரெண்டு நாட்கள்ல நூத்தி ஒன்பதுங்கிற ஒரு உச்சத்துல இருந்தது இப்போ நூத்தி ஆறுங்கிறது கிட்ட வந்திருக்கு இந்த ஒரு மாதத்துக்குள்ள பாத்தீங்கன்னா மூணு பெர்சன்ட் இறங்கி இருக்கு டாலருடைய மதிப்பு இங்கேயுமே முன்பேற வணிகத்துல பாத்தீங்கன்னா வந்து இறக்கத்துல இருக்கு பட் ரூபாயினுடைய வீக்னஸ் காரணமாக அந்த டாலருடைய ஸ்ட்ரெங் வீக்னஸ் வந்து அவ்வளவு ஒரு இதா ப்ரொனவுன்ஸ் ஆகல எண்பத்தி ஏழு புள்ளி நாலு பூஜ்ஜியம் அப்படின்னு இருக்கு தேசிய பங்கு சந்தையினுடைய முன்பேற வணிகத்துல கிரிப்டோ இப்படி சார் கிரிப்டோவும் கொஞ்சம் கீழே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் கிரிப்டோ நல்லா இறங்கி இருக்குது திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருநூறு டாலர்கள் இன்னைக்கு மட்டும் இறங்கி இருக்கு ரெண்டு பர்சன்ட் இறங்கி எண்பத்தி மூவாயிரத்தி எழுநூறு கிட்ட இருக்கு ஈத்தர் பியான்ஸ் கார்டோனோ எல்லாமே ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் நாலு பெர்சென்ட் இறங்கிருக்கு சில இதெல்லாம் கிரிப்டோ ஒட்டுமொத்தமாக பார்த்தால் சின்ன சின்ன கிரிப்டோல ஏழு பர்சன்ட் எட்டு இருக்குது ஸோ ஐ திங்க் டெம்பரரியா இந்த கோல்டை தவிர மற்ற எல்லாத்துக்குமே ரேலி வந்து இப்போதைக்கு பீக் அவுட் ஆன மாதிரி தான் எனக்கு தெரியுது கோல்டுக்கு கூட பீக் அவுட் ஆயிடுச்சு பட் சைட் வைஸ்ல வந்து இருக்குது ஒரு தான் பியூன்னு நினைக்கிறேன் தங்கம் வெள்ளி உள்ளிட்ட உலகங்கள் கூட கூட கரெக்ஷன்ங்கிறது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கதான் ஒரு பக்கம் பங்கு சந்தை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மார்ச்சிங் டுவர்ட்ஸ் பாட்டம் பாட்டம் அவுட் ஆகிட்டு இருக்கதான் நான் பாக்கிறேன் பாட்டம் அவுட் ஆனதற்கு பிறகு அடுத்த ஒரு ஒரு வாரங்கள் இந்த மாதிரி இருந்து கன்சால்டேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா தெரியுது இன்னொரு பக்கம் தங்கம் வெள்ளி மாதிரியானது வந்து பீக்க தொட்டுட்டு அடுத்த கரெக்ஷன் லெவலுக்கு ஆரம்பிச்சிருக்கதான் நான் பாக்கிறேன் நீங்க பிஎம்ஐ டேட்டா ரிலீஸ் ஆயிருக்குங்களா சார் ஆமா பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இன்டெக்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா அந்த டேட்டா வந்து ஹெச்எஸ்பிசி வந்து ரெகுலரா வெளியிடுவார்கள் அது வந்து வெளியாக இருக்கிறது அது வந்து பிப்ரவரி மாதத்திற்கான அந்த தரவுகள் ஐம்பத்தி ஆறு புள்ளி மூணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு நம்ம முன்னாலே பேசியிருக்கோம் ஐம்பதுக்கு மேல இருக்க வரைக்கும் நல்லது நம்முடைய உற்பத்தி அதிகமா இருக்குன்னு அர்த்தம் ஆனால் இதுல ஒரு நெகட்டிவ் அது பாசிட்டிவான விஷயம் நெகட்டிவான விஷயம் என்னன்னா இதற்கு முந்தைய மாதம் ஜனவரி மாதம் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழா இருந்தது இந்த மேனுபேக்சரிங் பிஎம்ஐங்கிறது ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழா இருந்த மேனுபேக்சரிங் பிஎம்ஐ இப்ப ஐம்பது ஆறு புள்ளி மூன்றாக குறைந்திருப்பது அப்படிங்கறத நம்ம பார்க்கணும் கிட்டத்தட்ட போர்டீன் மந்த் லோ அப்படின்னு சொல்றாங்க மேனுபேக்சரிங் சேல்ஸ் அவுட் எல்லாமே சோ இந்த ஒரு இதுங்கிறது கொஞ்சம் ஸ்லைட்லி ஒரு நெகட்டிவா இருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது டூ வீலர் சேல்ஸ் ஒண்ணு சொன்னேன் அதுவுமே நெகட்டிவா இருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது இன்னொரு மேட்டர் ஓலா எலெக்ட்ரிக் அவங்க நிறுவனத்தை சொன்னதாக வந்திருக்கக்கூடிய செய்திகள் என்னன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் கிட்ட நாங்க அவங்க வந்து வேலையில இருந்து எடுக்கிறாங்க பட் நாங்க வந்து ஆட்டோமேஷன் காரணமாக அதை ஃப்ரண்ட் அண்ட் ஆபரேஷன் ஆட்டோமேட் பண்ணிருக்கிறது காரணமாக நாங்க எடுக்கிறோம்னு சொல்றாங்க அதுதான் காரணமானு நமக்கு தெரியல பட் இதெல்லாம் சில விஷயங்கள் சந்தையில வந்து ஒரு கரெக்ஷன் பேஸ்ல நடக்கக்கூடிய விஷயங்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இன்னும் ஒரே ஒரு விஷயம் நம்ம இன்னைக்கு சொல்லணும் சிபி முதலீட்டாளர்களுக்கு மார்க்கெட் இன்ஃபிராஸ்ட்ரக்சர் இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவோம் அதாவது என்எஸ்சி பிஎஸ்சி சிடிஎஸ்எல் என்எஸ்சிஎல் அப்படின்னு இப்போ அவங்க வந்து டைரக்டா முதலீட்டாளர்களுடைய டிமேட் கணக்குல அவங்க வாங்கின பங்குகளை வரவு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதுக்கு முன்பு எப்படின்னா நீங்க ஒரு ஸ்டாக் புரோக்கர்கிட்ட ஒரு மொபைல் ஆப் மூலமாகவோ போன் பண்ணியோ வாங்குறீங்கன்னா பணத்தை கட்டுவீங்க அதற்கு பிறகு மறுநாள் இது டெலிவரி வரும் அந்த டெலிவரி அந்த புரோக்கரோட அக்கௌண்ட்டுக்கு வரும் அப்புறம் அந்த புரோக்கர் உங்க கணக்குல வந்து கிரெடிட் இருக்குன்னா அதை உங்களுக்கு மாத்துவாரு இப்ப எப்படின்னா அந்த டெய்லி கிரெடிட் டெபிட் அப்லோட் ஆகுறதுனால அதன் அடிப்படையில கிரெடிட் இருந்தது ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னா வாங்கினதுக்கு பணம் கட்டப்பட்டு விட்டது என்று தெரிந்தால் உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டுக்கு முதலீட்டாளருடைய டிமேட் அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக பங்கு சந்தையில் இருந்து அந்த டிபில இருந்து வந்துடும் புரோக்கர் அக்கௌண்ட்டுக்கு போகாமல் இதுக்கு பேரு டைரக்ட் பே அவுட் ஆஃப் செக்யூரிட்டிஸ் சொல்றது அது வந்து இன்னைக்கு ஆரம்பி இப்ப ஆரம்பிச்சிருக்கதா ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு இந்த இனிஷியேட்டிவ பத்தி சொல்லியிருக்காங்க அவங்க ஓகே ஓகே சார் நிச்சயம் பயனுள்ளதா இருக்கும் முதலீட்டாளர்களுக்கு சார் எனக்கு ஏகப்பட்ட விஷயங்களை ரொம்ப டீட்டெயிலா ரொம்ப பொறுமையா நிறைய விஷயங்கள் சொல்லிருக்கீங்க சார் ரொம்ப நன்றி சார் நன்றி நன்றி நேரங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும் நிச்சயங்களோட உங்களோட கேள்விகளை கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க நிச்சயம் வீக்கெண்ட்ல நானும் சாரும் டிஸ்கஸ் பண்றோம் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் நம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இண்டியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட்